திமுகவினுடைய அடுத்த பொய் வானிலை மையத்தின் மீது பொய். அதாவது நம்முடைய கையாலாகத்தனத்தை மறைக்க சம்பந்தமே இல்லாமல் ஒருத்தர் மேல பழி போடுறது. இன்னைக்கு நமக்கு தெரியும், ஐஎம்டியை பொறுத்தவரை திமுக ஆசைப்படுற மாதிரி கருப்பு சிவப்பு கலர் கோடிங்லாம் கொடுக்க முடியாதுங்க. திமுக பொறுத்தவரை எல்லோ ரெட், எல்லோனாவே ஹெவி ரெயின்ஃபால், ரெட்டுனா very heavy rainfall. Yellow alert வந்து 12ஆம் தேதியே கொடுத்தாச்சு. ஆனால் திமுக காரங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? சேலத்தில் இளைஞரணி கான்ஃபரன்ஸ், இளைஞரணி மாநில மாநாடு நடத்துவதில் ஒரு குரூப் அக்கறையோடு இருந்தாங்க, இது செய்யணும்னு. அப்புறம் இந்தி கூட்டணிக்கு போகிறதுல முதலமைச்சர் அவர்கள் அக்கறையோடு இருந்தாங்க. கூட்டணிக்கு போயிட்டு போகிற போக்கில் சரி பிரதமர் இங்கே இருக்கார், இதே ஊரில் இருக்கார், டெல்லி வந்துட்டோம், பிரதமர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டு வைப்போம்னு சொல்லிட்டு போகிற போக்கில் ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டு பிரதமரையும் பார்த்துட்டு வந்தாங்க. இவர்கள் கவனம் முழுவதுமே ப்ரிப்பேர்ட்னஸ் இல்லைங்க. கவனம் முழுவதுமே அந்த சென்னை ஃபார்முலா 4 ரேசிங் சர்க்கியூட்டு, சேலத்தில் இளைஞர் அணி மாநில மாநாடு திமுகவோடது, அதே போல் இந்தி கூட்டணி, கவனம் முழுவதுமே அங்கே இருந்துச்சு. எல்லோ ரெயின்ஃபால், எல்லோ அலர்ட் கொடுத்தாவே, ஹெவி ரெயின்ஃபால் கொடுத்தாவே அனைவருக்குமே தெரியும், it has got a potential to become red alert. அது ரெட்டாக மாறுவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குன்னு தெரிஞ்சும் ஹெவி ரெயின்ஃபாலுக்கான எல்லா ப்ரிகாஷனரி மெஷரும் எடுக்கல. இது அட்வான்ஸாக கொடுக்கப்பட்ட வார்னிங். அதன் பிறகு ரெட் அலர்ட்டாக அது கொடுத்தாங்க. இப்போ திமுக சொல்வது போல இல்லை, எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லணும், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லணும், நீங்கள் சொன்னா தான் நாங்கள் வந்து இளைஞரணி மாநில மாநாடை ஒத்தி வச்சுட்டு டெல்லி போகிறதெல்லாம் ஒத்தி வச்சுட்டு நாங்கள்லாம் இங்கிருந்து அங்கே கிளம்பி போக முடியும். இந்த அளவுக்கு அபத்தமான ஒரு ஆர்கியூமெண்ட்டை யாருமே இந்திய அரசியலில் பார்த்ததில்லை. எந்த அளவுக்கு தமிழகத்தில் திமுகவை பொறுத்தவரை பொய்யிலே வளர்ந்த ஒரு கட்சி என்பதற்கு இது மறுபடியும் உதாரணமாக இருக்கு. மழை வந்த பிறகு கூட திருநெல்வேலியினுடைய மேயர் சேலத்தில் இருந்தார். திருநெல்வேலியினுடைய மேயர் யார் அங்கே இருக்க வேண்டியவர் சேலத்தில் இந்த இளைஞரணி மாநாட்டு பந்தல நின்றுருக்கார். இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்தில் இருக்கு. இவர்களால் மக்களுக்கு நன்மை கிடைக்கல என்பதை தாண்டி இவர்களால மக்களுக்கு வரக்கூடிய எந்த பிரச்சனையிலிருந்தும் காப்பாற்ற முடியாது என்றாயிடுச்சு. இன்னைக்கு என்ன ஆச்சுங்க? நான் 1.5 வருஷமா கிளிப்புள்ளையை போல சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், நம்மை மற்ற மாநிலங்கள்லாம் ஓவர்டேக் பண்ண போறாங்க. இன்னைக்கு நீங்க பாருங்க, உத்தரப்பிரதேசம் நம்மளை ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட 40-50 ஆண்டுகளாக இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய மாநிலம் பொருளாதாரத்தில் நாம் இருந்தோம். 40-50 ஆண்டுகளாக. ஒரு வாரத்திற்கு முன்பு உத்தரப்பிரதேசம் தமிழ்நாட்டை முந்தி அடித்துவிட்டு இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக மாறிட்டாங்க. அப்போ என்ன சொன்னாங்க? தயாநிதி மாறன் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் போய் டாய்லெட் கழுவுறவங்க, பான்பராக் அப்படின்னு சொல்லுவார். யூபியிலேருந்து வந்தவன்லாம் இங்கே வந்து பானிபூரி விற்க வர்றாங்க. இன்னைக்கு யூபி வந்து தமிழ்நாட்டை ஓவர்டேக் பண்ணி இரண்டாவது பெரிய பொருளாதார நாடா ஸ்டேட்டா மாநிலமாக மாறிடுச்சு. இன்னைக்கு தமிழகம் மூணாவது இடத்துக்கு போயிருக்கு.
அடுத்து இதே போல போச்சுன்னா, இன்னைக்கு நான் சொல்றேன் கேளுங்க, இதே திமுக கையில தமிழ்நாடு இருக்குதுன்னா இன்னும் 2 மாநிலங்கள் தமிழ்நாட்டை அடுத்த 5 வருடத்துல ஓவர்டேக் பண்ண போகுது. ஸோ தமிழ்நாடு 3வது 4வது விட்டு கொடுத்து 5வதுக்கு வந்துடும். என்ன திராவிட மாடல் அரசு? 50 ஆண்டு 60 ஆண்டு கர்ம வீரர் காமராஜர் ஐயா காலத்திலிருந்து, திமுக ஆட்சிக்கு வராத காலத்திலிருந்து இந்தியாவினுடைய முதன்மை மாநிலமாக இருந்த தமிழ்நாட்டை நீங்கள்லாம் கொள்ளையடிச்சு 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 ஒரு ஒரு மக்கள் பணத்தை எடுத்து உங்க பாக்கெட்ல வச்சு இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் நம்மளை ஓவர்டேக் பண்ணி 2வது பொருளாதார மாநிலமாக மாறியிருக்காங்க. நம்ம 3வதா இருக்கோம். இது என்ன சொல்லுவாங்க? திமுக காரன் கப்பிச்சு பண்ணிருக்கான், வாயே திறக்கல. அவர்களுக்கு தெரியும் இன்ன இருக்கக்கூடிய ஸ்டேட் ஜிடிபி எஸ்டிமேஷன்ல இன்னும் 2 மாநிலங்கள் பிரீத்திங் டவுன் the neck, தமிழகத்தினுடைய நெக்கு பக்கத்தில் பிரீத் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களும் ஓவர்டேக் பண்ணிடுவாங்க. இந்த ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான் தொடர்ந்து நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், தமிழகத்திற்கு இன்னைக்கு தேவை பாரதிய ஜனதா கட்சி. ஒரு புது விஷனோட அடுத்து எங்கே செல்லுகின்றோம் என்கின்ற ஒரு கிளியர் ஐசைட் கோலோட இருக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இவங்க மொத்தமா தமிழகத்தை முடித்து கட்டுவதற்கு ஆரம்பித்திருக்கின்றார்கள். அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. மக்கள் பணத்தை திருடுறாங்க, வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் கமிஷன் கேட்கறாங்க, எந்த நிறுவனங்களும் வருவதற்கு தயாராக இல்லை. இப்ப இதை தாண்டி அடுத்த ஒரு கருத்துங்க, தமிழ்நாட்டினுடைய ஏர்னிங் பொட்டன்ஷியல். இப்ப சென்னை பாருங்க, அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வந்து ஆசியாவினுடைய ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட். கிட்டத்தட்ட 40,000 கோடி வருமானம் வரக்கூடிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டு. இவர்களுடைய மோசமான கையாளுதால அந்த வெள்ளத்தில் மாட்டிக்கிச்சு. 3 மாசம் எக்கனாமிக் அவுட்புட் இல்லை. தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி எல்லாமே பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் கீழே போயிட்டாங்க. இன்னைக்கு திமுக இருக்க இருக்க தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் என்பது கீழே போகுது. ஏன்னா சர்வீஸ் பண்ணக்கூடிய பொருளாதாரம் பணம் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு நிறுவனமும் தண்ணீர்ல புயல்ல இந்த மாதிரி மாட்டிக்கிட்டாங்கன்னா மாநிலத்திற்கு வரக்கூடிய வருவாய் குறைய ஆரம்பிக்குது. ஸோ திமுக ஆட்சி காலத்தில் திமுகவுடைய ஆட்சி முடியும் பொழுது நீங்க கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா வருவாய் இழப்பு தமிழகத்திற்கு முதன் முதலாக நடந்திருக்கும். வருவாய் இழப்பு, வருமானத்தை பெருக்கிறதுக்காக இந்த ஆட்சி இல்லை, வருவாய் இழப்புக்காக இந்த ஆட்சி இருக்கு. இதை தொடர்ந்து நம்ம பேசுவாங்க. ஆனா இன்னைக்கு திமுக செய்கின்ற இந்த செயலை ஏற்றுக்கொள்ள முடியாது.